Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamilarangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இந்த கடவுள் நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகா
ஓய் ஆமா ஸ்னேக் பாபு ஹெக்ஸ்மேன்.
வடிவேல நானு வடிவேலடா சின்னாக்கு பாபா வடிவேல நானு யாரா அவன்?
ஒரு பில்டப் தான். பில்டப்புங்க. மறுபடியும் சொல்ல.
கருணாகா
கருணாகம். எக்கோ எக்கோ வருது.
எங்க வருது?
எக்கோ வரும்.
எதிர்க்கு.
ஆமா.
கருணாகவனை மேற்கொண்டு திரு சிறப்போடு வந்து வருகிறேன்.
ஆமாங்க.
வந்த நோக்கம் புறப்பட
மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மன்னர் வருகிறார். பேசிக் கொண்டிருக்கிறார். கிளம்புகிறார், வருகிறார்.
வாழ்க
அட போடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு. பரப்பரு நீர் உயரம், நீர் உயரம் நெல் உயரம், நெல் உயரம் குடி உயரம், குடி உயரம் கோன் உயரம், கோன் உயர்ந்தால் கோமகார் உயர்மைக்க செல்வோம். நாடு நல்லவரே, மக்கள் ஒன்று வாமனரே. தளபதி கருணாகத்தை மனதார வாழ்த்துக்கள்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக.
ஏண்டா பேசிக்கொண்டே இருக்கிறார்.
நன்மையை சேர்த்து விடுவாயாக. இளவரசர் வருகிறார்.
வர்றா.
வா அம்மா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒரு ஒரு மகன் கதிரவனை இருவரும் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க மகனே, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
தளபதியாரே நீங்களும் வாழ்த்துங்க.
கலை வளரட்ட கலைவாணி துணை இருப்பாள்.
உன் கொலை வளரட்டும், கலைவாணி துணை இருப்பார்.
தயார் ராவன் அயல்நாடு சென்று இளவரசர் தாயை திரும்ப இருக்கிறார்.
ஓ அதானே நாட்டிய கலை ஆட்சி எவ்வளவு?
அழைக்க வேண்டியது
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நாங்க எப்போதுமே கிளுங்கிடா.
ஹா
எந்த பக்கம் நான் நிக்கிறேன்?
முன்ன போடா டேய்.
அடிச்சு கேக்குடா.
என்னாச்சா? நாத்தரா நாத்தாச்சிக்கு
என்னத்துக்கு எல்லாத்தையும் முழுசாலாம் சொல்ல மாட்டேன்.
என்ன பண்ணீங்க? என்னடா பண்ண?
என்ன டான்ஸ் ஆடின?
எது
குறுக்க வந்து நின்னா அதான் காலில் வச்சேன்.
எங்க வச்ச?
கொஞ்சம் நவுறுனா பல்பு பீஸ் ஆயிருக்குண்டா.
ஆமாண்டா, சொல்ற ஆபரேட்டரை மாத்தி விட்டுருவான் உடனே.
அடாப்டர் லூஸ் ஆகுது போல இருக்குது.
வந்த பிறகு ஆடா பரதநாட்டியம்.
கணேசனே லூசுடா அது.
ஆமா, பரதநாட்டியம்
இவன் ஆடியது
பரதநாட்டியம் ஆடுறா.
ஒரு கெத்து கெத்தா போனா ரைட்டு.
ஏறால வெத்தா போனாலும் வெத்தா போனோம். போகட்டும் விடு. வந்த பெண்கள் வயசுக்கு இல்லை.
ஆடலோட பாடல் ஆச்சு எவ்வளவு?
போடே.
நீங்க அவங்க வரீங்களா?
வாழ்க வாழ்க.
நல்லா இருக்கும். டேய் ஏய், அப்படியே நாய் அயலர் மாதிரி அழியிறியா?
ஏய் இசுமார்,
அப்படியே வா.
இந்த மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறான்டா அப்படியே. ஐயா ஐயா, பொம்னாட்டிய பாத்தியா இல்லையா? 60 தானே அறுகட்ட தமிழ்நாட்டி. நம்மளும் நாலு அக்கத்தக்க சேர்ந்த போனோம் தானே.
பிறந்தோண்டா பிறந்தோண்டா கம்யூனிட்டி பிறந்தோண்டா. ஆ
பிறந்தோம்னா அதான் பிறந்தோம் தானே. அண்மையெல்லாம் தப்பா நினைக்கலாமா?
ஐயோ,
வா ராஜா, கரெக்ட் விடுமா.
அக்கா தங்கச்சி நீங்க போவீங்க நீங்க. மேல கை
இருட்டு சொல்லுமா, சொல்லு.
இங்க நிக்காத வா.
வணக்கம் தாத்தா.
பாட்டி கோத்தா யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலைய பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
மாவள பிடிக்கிற புடி வெடிகால வரல இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ சனி பிடிச்சவனே கையை தானே சொன்னேன்.
என்ன நானும் கை தான் சொன்னேன்.
அப்படியா?
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கேமரா பாய் என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, என்ன திறக்க போறான்னு தெரியாது.
ஆ உங்க அக்கா வர வந்துக்கிறாளா?
ஆமாய்யா.
சகில படமா எடுக்கிறாங்க. ஆமாயோ.
வணக்கம் சித்தப்பா.
24 மணி நேரம் மூடாடவே அலையுறீங்க.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம். அப்பா ஒரு 500 ரூபாய் சம்பளம் ஏத்துப்பா.
தரம்பா, அதிகமாக தரேன் உனக்கு.
என்ன மரியாதை வணக்கம் வச்சாம்பா.
500 ரூபாய் ஏற்றி கொடுவேன். 495 ரூபா அவர் எடுத்துக்கின்னு 5 ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய், தாராள பெருமையினுடைய தந்தை, வாரி வாரி வழங்கக்கூடியவர்.
அத்துக்குன்னு கைக்கு அத்துக்குன்னு கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டாரு. முந்தா நேற்று 30 ரூபா வாங்கினாரு, இன்னும் கொடுக்காதுக்கிறாரு.
கம்மனி என்னடா?
சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பா.
டேய், என்ன உன் போராட்டம்?
என்னடா டேய், நீ யாரு?
சும்மாதான் காவலுக்காரனை போய் சித்தப்பா சித்தப்பா.
ஒரு காவல்காரன், நான் யாரு? நாட்டு இளவரசன். உன்னை பார்த்து என்ன குப்புற சித்தப்பான மாட்டையா?
அந்த குழந்தை ஏதோ பேச்சு வருது, கம்முனுக்குறீங்களா? அங்கண்ணா ஏ சொல்ல.
என்ன
ஏமா இந்நேரம் வரல நீயா சித்தப்பான்னு கூப்பிட்ட?
சொல்லு? ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீ லாபம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என்
சித்தப்பா.
என்னம்மா?
அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
இல்ல நாங்க அடி பி சுசீலா மாதிரி பாடுறோம்.
அம்மா தாயே, இவனுக்கு என்னம்மா கூலி கொடுப்பியே?
கண்ணு எதுக்கோ தெரியாமா? யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
சோரி விடுவேன்.
ஏய் அதான் எங்க ஊர்னா என்ன?
ஏய்
என்னடி ஆத்தா எங்க வீட்டாண்டு வாங்கிட்டியா?
மான மரியாதை வாங்கிக்க விட. ஏய் ஏய் அடிப்படா.
என்னம்மா
ஏய் வேலை கேட்குது
டேய் டேய் டேய்,
என்ன யாருக்கா?
அறிவில புத்தியிலோட உனக்கு.
ஏய்
ஏய் ஓய்யோ,
வாத்தா கிட்ட வந்து நான் கிஸ் அடிச்சிருவேன்.
என்னடி
இங்கே நாடி வராங்க போ.
ஏய்
என்னன்னு தான் கேக்குறேன்.
நான் என்ன திக்கிறான்?
ஆ என்ன ஏ
ஏய் அறிவில
ஏய் குடுத்தா குடுத்துமா போறாரு, ஒண்ணு வாங்கிக்கிடி.
நீ வாங்கிடி நாள் மொத்தம்.
ஏய் சண்டை போடாதீங்க, ஆளுக்கு ஒன்று தரேன் வாங்கடி.
மரியாதை கெடுத்துக்குவா.
டேய் டேய், யார் அவன்? ஒரு பெண்களை பார்த்தா எப்படி நினைக்கணும்?
என்ன
தாயாகவும் தங்கையாகவும் அக்காவும் நினைக்கணும்டா.
ஐயா தோக்குறாரு அவரு.
ஏன்
பெண்களை பார்த்தா நீ தாயா தங்கச்சா அக்காவா தான் நினைப்பேன்.
அப்படிதான் நினைப்பேன்.
ஒரு பெண்ணை பார்த்தா நான் எப்படி நினைப்பேன் தெரியுமா?
எப்படி நினைப்பேன்?
என் பிள்ளைக்கு அம்மாவா நினைப்பேன்.
டேய்
ஏய் சூப்பர்ரா,
பிள்ளைக்கு அம்மா உனக்கு நான் பொண்டாட்டியாடாவா?
பிள்ளைக்கு அம்மானா யாரு?
பிள்ளைக்கு அம்மானா எனக்கு என்ன ஆகுது?
நான் உன் பொண்டாட்டியாடா நானு.
பொண்டாட்டியா ஆகுது?
பலார்னு குடுத்துக்கணும்.
டேய் ஆத்திக்கா,
பொண்டாட்டி அண்ணியா
ஏய்
அப்படியே பசுமாடு மாரி நின்று கிடக்குது.
அடிக்கா வேண்டாம். டேய் நீ.
யோ
மாமா போ போ எடுத்துக்குவா வா.
எடுத்துக்குவா
இதெல்லாம் விடங்கி எங்களை இந்த
ஆ
எடுத்துக்குவா.
பார் மரியாதை கிடை. ஏய் என்ன அடங்க அம்மா.
ஏய் என்ன ஆடா உங்க அம்மானு கூட சொல்லி இப்ப மேல கை வச்சா என்ன போடுதியா?
ஏய் அறிவில ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கிறேன்.
ஆ போகல. ஐயோ நீங்களா லேடிஸா?
உன் மாதிரி டூப்ளிகேட்டா நாங்க?
டேய் ஒரிஜினலடா.
ஒரிஜினலையா? ஒரிஜினலு.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு மூணாவது வருஷம் பாத்துக்கு தானே நானு.
இதுக்கு தாண்டா கொள்ள பையன் உன்னை வீட்டு பக்கம் சேகத்துல வாசப்புல தொடப்ப கட்ட போட்டு வந்துட்டே இருக்கும். மரியாதை கேட்டு பாத்துக்கிறேன்.
என்னடா
மாசமாக்கறாள் இவளை யார் கூட்டாத்து?
ஆண்டா
யார் காரணம்?
அதோ
ஆபரேட்டர் என்று கூறணும்.
இட்டு போய் சிஎஸ்சில பார்த்து பிரசவம் பார்த்தா இட்டுன்னு வந்துரு.
எத்தனை மாசமா? 7 மாசமா?
எட்ட
8.5 அறையில நிக்குது.
யோ.
ஏ முக்கா கம்னு.